எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, அடுத்து நம்ம சிவப்பிரகாசத்தில் அடுத்து நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். 94வது பாடல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதற்கான பாடல் முதல்ல என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இந்த குறிப்பிடம், காலம், திக்கு, ஆசனம், கொள்கை, குலம், குணம், சீர், சிறப்புறு விரதம், சீலம், தபம், செபம், தியானம் எல்லாம் மறத்து அற ஒழிதல் செய்தல் மறுவிடா மண்ணு செய்தி உறக்கு உறுபவர் போல் வாய்மை ஒளிந்தவை ஒளிந்து போமே அப்படின்னு நமக்கு வந்து இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த உறங்குபவன் கைப்பொருள் அப்படிங்கிற மாதிரி அதை கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நாம் வந்து இந்த அணைந்தோருடைய தன்மையை பார்த்தோம், சீவன் முத்தர்கள்லாம் யாருன்னு பார்த்தோம். அந்த சீவன் முத்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களிடத்துல வந்து என்ன சொல்கிறது, எப்படி வந்து சில விஷயங்கள், சில பொருட்கள் வந்து இந்த சீவன் முத்தர்கள் அல்லது அந்த அந்த அவங்க வந்து சீவன் முத்தருடைய கையிலிருந்து எப்படி சில பொருட்கள் வந்து தானாகவே அதை வந்து நழுவி போகும் சில விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் வந்து சொல்ல போகிறாங்க. நம்ம என்னென்னு பார்க்கலாம். குறிப்பிட்ட இடம், காலம், திக்கு, ஆசனம், கொள்கை, குலம், சீர், நோன்பு, சீலம், தவம், ஜபம், தியானம் ஆகிய 13 வகைப்பட்ட ஒழுக்கலாறுகளை அணைந்தோர் ஆகிய அந்த பெரியோர் மறுத்து ஒழித்ததும் இல்லை, விரும்பி செய்வதும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த குறிப்பிட்ட இடம், காலம், இந்த திக்கு திசைகள், ஆசனங்கள், இப்போ நம்ம எல்லாரும் ஆசனங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆசனம், சில கொள்கைகள், குலம், சீரு, நோன்பு, அப்புறம் வந்து சீலம், தவம், ஜபம், தியானம், இந்த மாதிரி 13 வகைப்பட்ட ஒழுக்கலாறுகளை அவங்க வந்து அந்த அணைந்தோர் அப்படிங்கிற அந்த பெரியோர்கள் வந்து மறுத்து ஒழித்ததும் இல்லை, விரும்பி செய்வதும் இல்லை. அப்போ இந்த மாதிரியான 13 விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒழுக்கலாறுகள், அந்த ஒழுக்கங்கள், அந்த உலகியல் ஒழுக்கங்கள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதை வந்து அவங்க விரும்பி செய்கிறதும் இல்லை, அவங்க வந்து மறுத்து அதை ஒழித்ததும் இல்லை அப்படி வந்து சொல்கிறாங்க. உறங்குபவர்களின் கையிலே பிடித்திருக்கிற பொருள் தானாக நழுவி போவது போல உலகத்தாருக்கு விதிக்கப்பட்டன யாவும் சீவன் முத்தர்களிடத்திலிருந்து தாமாக நழுவி போகும். இப்போ நாமெல்லாம் வந்து உலகியல்ல இருக்கோம் இல்லையா? அப்போ இந்த உலகத்தாருக்குன்னு விதிக்கப்பட்டன யாவும், அந்த மேலே சொன்ன எல்லாமே உலகத்தாருக்கு விதிக்கப்பட்டன. இது எல்லாமே ஜீவன் முக்தர்களிடமிருந்து தாமாகவே அது நழுவி போயிடும். அவங்க வந்து இதெல்லாம் வந்து வேணும்னு செய்யக்கூடாதுன்னு இல்லை, செய்யணும்னு விரும்பி அதை செய்யவும் மாட்டாங்க, செய்யக்கூடாதுன்னு அந்த விளக்கவும் மாட்டாங்க. தானாகவே அது நழுவி போயிடும் அவங்கள விட்டு. இந்த ஒழுக்கங்கள், உலகியல் ஒழுக்கங்கள் அல்லது அந்த இன்னும் ஒழுகலாறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த 13 விஷயங்களை, இது எல்லாமே அவங்கள விட்டு தாமாகவே நழுவி போயிடும். மெய்ஞானம் ஒன்றே அவர்களை விட்டு நீங்காது. அந்த மெய்ஞானம் ஒன்று தான் அவங்கள்ட்ட இருக்கும், மற்ற எதையுமே அவங்க வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செய்ய மாட்டாங்கன்னா வாண்டனா செய்ய மாட்டாங்கன்னு இல்லை, விரும்பி செய்வாங்கன்னு இல்லை, தானாகவே அது வந்து அவங்கள விட்டு அது போயிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ குறிப்பிடம் என்பது ஒன்றாக கொள்ளாமல் குறிப்பும் இடமும் அப்படின்னு சொல்லி ரெண்டாக இங்கே எடுத்திருக்காங்க. இந்த பாட்டில் வந்து இல்லையா, குறிப்பிடம், காலம், திக்கு, ஆசனம், கொள்கை, குலம், குணம், சீர், சிறப்புறு விரதம், சீலம், தபம், ஜபம், தியானம் எல்லாம் அப்படின்னு வருது இல்லையா? அதில் இந்த குறிப்பிடம் என்பது ஒன்றாக எடுக்காமல் குறிப்பும் இடமும் அப்படின்னு ரெண்டாக எடுத்திருக்காங்க அதில். அதனால் இதை வந்து என்ன சொல்கிறாங்க, மொத்தம் 13 என்பதுக்கு பதிலாக மொத்தம் 14 அப்படின்னு சொல்லி இந்த ஒழுக்க முறைமைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மேலே கூறப்பட்ட இந்த 13 வரையறைகளும் உலகியல் வாசனை அறாதவர்களுக்கு விதிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜபம், தியானம், சீலம், தவம் பண்ணுறது, நோன்பு இருக்கிறது, இந்த குலம், சீர், ஆசனங்கள் செய்கிறது, கொள்கைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறது, அந்த இடம், காலம், திக்கு, இது எல்லாமே வந்து யாருக்கு விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உலகியல் வாசனை அறாதவர்களுக்கு விதிக்கப்பட்டவை அப்படின்னு வந்து. இப்போ நம்மலாம் உலக வானம், அந்த உலகியல் வாசனை நமக்கு இன்னும் போல பற்று போல இல்லையா, அந்த அறாதவர்களுக்கு விதிக்கப்பட்டவை இவை. சீவன் முத்தர்கள் இவற்றினை விளைந்து செய்வதும் இல்லை, வெறுத்து ஒதுக்குவதும் இல்லை. உறங்குகிறவர்கள் கையிலே இறுக பற்றி கொண்டிருக்கிற ஒரு பொருள் தானாக நழுவி போவது போல இவ்வுலக ஒழுக்கமும் அவர்களை விட்டு நழுவும். அப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கையில் ஒரு பொருள் இருக்கும், நம்ம தூங்குற வரை அந்த கையில் பொருள் இருக்கிறத இப்போ பிடிச்சிக்கிட்டு இருப்போம். தூங்கினோன்னா தான் நம்மளே அறியாமல் அந்த கையில் உள்ள பொருள் கீழே விழுந்துடும் இல்லையா? அதை மாதிரி அவங்களுக்கு இந்த மேலே சொன்ன அந்த ஒழுக்க நெறிமுறைகள் எல்லாமே அதை வந்து அவங்க தானாகவே அதை வந்து நழுவி போயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உறக்கு உறுபவர் போல் என்பதற்கு உறங்குபவர் கைப்பொருள் போல் என்று சொல் வருவித்து பொருள் கொள்ளுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருவருட்பயன்லையும் இந்த இந்த எப்படி வந்து ஜீவன் முக்தர்கள் வந்து இந்த ஒழுக்கங்களை எல்லாம், உலகியல் ஒழுக்கங்களை எல்லாம் இவங்க வந்து அதை வந்து விரும்புவதும் இல்லை, அதை வந்து விருப்பத்தோடு செய்கிறதும் கிடையாது, அதை வேண்டான்னு வெறுக்கிறதும் கிடையாது. இவங்க கையில் இருக்கக்கூடியது தானாகவே அது நழுவி போயிடும் அப்படிங்கிற விஷயத்த திருவருட்பயன்லையும் உமாபதி சிவாச்சாரியார் வந்து சொல்லியிருக்கதையும் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அதாவது ஒன் பொருட்கண் உற்றாருக்கு ஒரு பயனே அல்லாது கண்படுப்போர் கைப்பொருள் போல் கான் அப்படின்னு கூறியுள்ளதையும் நாம் வந்து ஒப்பிட்டு காண்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த உறங்குவோனுடைய கைப்பொருள் அப்படிங்கிறதுல என்ன சொல்கிறாங்க, மெய்ப்பொருளாகிய சிவத்தில் அழுந்தினவர்களுக்கு அதனால் வரும் பேரின்பம் ஒன்று தவிர ஏனையவெல்லாம் உறங்கி போனவனது கையிலுள்ள பொருள் தானே நழுவது போல தாமே நீங்கிவிடும். அப்போ அந்த மெய்ப்பொருளாகிய சிவத்தில் அழுந்தினவங்களுக்கு அதனால் வரக்கூடிய அந்த பேரின்பம் இருக்குது, அது ஒன்றை தவிர வேற ஏனைய எல்லாமே அவங்க கையிலிருந்து தானாகவே நழுவி போயிடும். அந்த சிவஞானம் அல்லது அந்த சிவத்தில் அழுந்தினவங்களுக்கு அதனால் வரக்கூடிய அந்த பேர் இன்பம் அது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நிலையாக அவங்ககிட்ட இருக்கும், மற்றதெல்லாம் கை நழுவி போயிடும், தானாகவே நழுவி போயிரும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஞானத்தில் ஞானமாம் அசைவிலா நிட்டை நிலையை எய்தினோர். இப்போ ஞானத்திலே வந்து 4 இது இருக்குது தெரியும் இல்லைங்களா? அதாவது இங்கே கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல் அப்படின்னு வருது. இப்போ ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் அப்படின்னு இருக்குது. அந்த 4 இந்த மார்க்கங்களில் வரும் சரிங்களா? அதுலேயும் உண்மை சரியை உண்மை கிரியைன்னு இருக்குது, உபாய சரியை உபாய கிரியைன்னு இருக்குது. ஆக 32 விதமான அந்த முறைகள் அந்த இதில் மார்க்கங்களும் இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஞானத்தில் ஞானம், இந்த ஞானத்தில் அதாவது ஞானத்தில் சரியைங்கிறது கேட்டல், ஞானத்தை கேட்கறது, கேட்டல் வரும். இந்த ஞானத்தில் கிரியை என்பது சிந்தித்தல் அப்படிங்கிற ஞானத்தில் சிந்தித்தல் நிலை. அந்த ஞானத்தில் வந்து யோகம் அப்படிங்கிறது தெளிதல் நிலை சரிங்களா? இந்த ஞானத்தில் ஞானம் அப்படிங்கிறதா இந்த நிட்டை உடல் நிலை, அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ ஞானத்தில் ஞானமாம் அசைவிலா நிட்டை நிலையை எய்தினோர் அன்பினால் தம்மை சிவத்தில் ஆழ்த்தி வைத்திருப்பர். ஸோ அன்புனால அந்த சிவத்தை வந்து தம்மை வந்து சிவத்தில் ஆழ்த்தி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிட்டை நிலையை கூடினவங்க அன்பினால தன்னை சிவத்தில் ஆழ்த்தி வைத்திருப்பர். எப்படி மது உண்ட அந்த வண்டு அந்த மது மயக்கத்திலே தன்னையும் அறியாது கிடத்தல் போல அப்படின்னு ஓமை சொல்கிறாங்க. இப்போ மதுவை உண்ட அந்த வண்டானது அந்த மது மயக்கத்தில் தன்னையும் அறியாது அந்த பூக்குள்ளே இருந்துரும் இல்லையா? அதே மாதிரி சிவானந்தத்தை நுகர்ந்து அந்த நுகர்ச்சியில் தம்மையும் மறந்து இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த நிட்டை நிலையில் எப்படி இருப்பாங்கங்கிறதுக்கு சொல்கிறாங்க.
அடுத்தது இந்த சிவபெருமானுக்கு பித்தன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அது எதனால் அப்படின்னா அவனது பேரருள் உடைமை பற்றி வழங்கும் பெயராகும் அது அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இதில் என்ன மணிவாசகர் வந்து ஒரு இடத்துல சொல்கிறாரு என்ன அப்படின்னா, இறைவன் என்னை மதிமயங்கி ஆண்டு கொண்டான் என்று மணிவாசகரை குறிப்பிடுகிறார். இறைவன் என்னை மதிமயங்கி ஆண்டு கொண்டான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன் நாயேன் தனையாண்ட பேதாய் என்கிறார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு இல்லையா? அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க, அந்த அவருடைய பேரருள் தானே நமக்கு பேரருள் உடைமை பற்றி தான் இந்த சிவனுக்கு சிவபெருமானுக்கு பித்தன்கிற பெயரை சொல்கிறாங்க. அதே மாதிரி இறைவன் தன் பேரருள் ஒன்றே காரணமாக என்னையும் ஆட்கொண்டு அருளினான் என அவனது கருணையின் மிகுதியை இவ்வாறு புலப்படுத்துகிறார் மணிவாசகர். அப்போ இறைவன் தன்னுடைய பேரருள் ஒன்றுதான் காரணமாகத்தான் என்னையும் அவன் ஆட்கொண்டு அருளினான் அப்படின்னு சொல்லி அவனுடைய கருணையினுடைய அந்த மிகுதியை வந்து இப்படி மணிவாசகர் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து சிவபெருமானே வந்து அவனுடைய பேரருள் உடைமை, பேரருள் அந்த கருணையினால் அவருடைய பேரை பித்தன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த சிவபெருமான் அவருடைய பேர் பித்தன் அப்படின்னா அந்த சிவபெருமானால் ஆட்பட்ட ஞானிகள் எப்படி இருப்பாங்க, அவங்களும் பித்தமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் பித்தராகத்தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம் இந்த ஞானிகள் அல்லது இந்த சீவன் முத்தர்கள் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அவங்கெல்லாம் பார்க்குறதுக்கு நம்மள மாதிரி ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம செயல் வேறு, அவங்களுடைய செயல் வேறு. அப்போ அவங்களுடைய செயல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சீவன் முத்தர்களுடைய செயல் வந்து ஒரு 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 நெறிப்பட்டதாக அது வந்து இருக்காது. அவர் வேண்டியதொன்றனை செய்யாது ஒழிவார், வேண்டாத ஒன்றை செய்வார் அப்படிம்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எது செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்க, செய்ய வேண்டாத அவங்க செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஞானிகள் வந்து செயலிலும் இவ்வாறே ஒரு நெறிமுறை அமையாது. ஞானி இப்போ அதாவது ஒரு நெறிப்பட்டதாக இல்லாதது யாருடைய செயல்? இந்த பித்தருடைய செயல். அதாவது செய்ய வேண்டியதை செய்ய மாட்டாங்க, செய்யக்கூடாது செய்வாங்க, அது பித்தருடைய செயல். அதே மாதிரி தான் இங்கே ஞானிகளுடைய செயல்லையும் இந்த மாதிரி ஒரு நெறிமுறை இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கவலையற்று இருப்பதனால அவர்களது செயல் வந்து சில வேளைகளில் இளம் சிறுவர்களுடைய செயல் மாதிரி நமக்கு இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இது வந்து ஜீவன் முத்தர்களுடைய செயல் அப்படின்னு அவங்களுடைய அந்த செயல்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு இங்கே காட்டுதாங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, இந்த உலகியல் ஒழுக்கங்களும் யோகம் கிரியை சரியை முதலிய தவ ஒழுக்கங்களும் உறங்கினவன் கையில் உள்ள பொருள் தானே நழுவி விழுவது போல அவரிடமிருந்து தாமாக நழுவி விடும். அப்போ இந்த உலகியல் ஒழுக்கங்கள், யோகம், சரியை, கிரியை இதெல்லாம் முன்னாடி நின்றுருப்பாங்க இல்லையா? அதுலேருந்து வந்து தானே அவங்க வந்து இந்த ஞானத்துக்குள்ளே வந்திருக்காங்க.
அப்போ அந்த மாதிரி யோகம், சரியை, கிரியை முதலிய தவ ஒழுக்கங்கள் இது எல்லாமே உலகியல் ஒழுக்கம் நம்ம முன்னாடியே பார்த்தோம். எத்தனையோ விரதம், அது ஜபம் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, நோன்பு இருக்கிறது, இப்போ இந்த மாதிரி 13 வகையான ஒழுக்கங்களை சொன்னாங்கல்ல. இது எல்லாமே இவங்க கையில் உள்ள பொருள் எப்படி வந்து உறக்கத்தில் கையில் உள்ள பொருள் எப்படி தானே நழுவி போகுது, அது மாதிரி இவர்களிடமிருந்து தாமாக அது நழுவி விடும். உறங்காத வரையில் ஒருவன் தன் கையில் உள்ள பொருளை விடாது பற்றி இருப்பான். உறங்காத வரையில் நம்ம கையில் உள்ள பொருளை பிடிச்சிட்டு இருப்போம். உறக்கம் வந்து அவனை ஆட்கொண்டு விட்டால் அவன் தன்னை மறந்து விடுகிறான், வெளியுலகை மறந்து விடுகிறான். அதனால் அவனது நினைப்பு இன்றியே அவனது கைப்பொருள் மெல்ல நழுவுகிறது. அதுபோல நிட்டை எய்தி பேரின்பத்தில் அழுந்தியவர் உலக உணர்வு தோன்றப் பெறாமல், இப்போ நம்ம தூங்க முன்னாடி வர நமக்கு வந்து அந்த அந்த நம்மளுடைய நினைப்பு இருக்குது, அதனால் கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த எப்போ நம்ம உறக்கம் வந்தோடனே வெளி உலகம் மறந்துடுறோம், நமக்கு நினைப்பு இல்லாமல் போயிடுது, அதனால் கைப்பொருள் மெல்ல நழுவிடுது. அதை மாதிரி இந்த நிட்டை எய்தி பேரின்பத்தில் நிற்கிறவங்களும் உலக உணர்வு தோன்றப் பெறாமல் நான் என்ற உணர்வு கெட்டு நிற்பதனால், உலக உணர்வும் இல்லை, நான் என்ற உணர்வும் அந்த தற்போதமும் இல்லை. அப்படி இல்லாதனால ஞானம் பெற்றுவிட்ட நமக்கு இந்த நேமங்களெல்லாம் இனி செய்ய வேண்டுவது இல்லை என்று தன்முனைப்போடு அவற்றை விட்டு விடுவதும் இல்லை. அப்போ அவங்களுக்கு தன்முனைப்பு அங்கே தற்போதும் இல்லை, நான் அப்படிங்கிற அந்த இதுவும் இல்லை, அதனால் நான் இனிமேல் இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க விடலை. அந்த நியமங்களெல்லாம் இனி செய்ய வேண்டுவது இல்லை என்று தன்முனைப்போடு அவற்றை விட்டு விடுறதும் இல்லை, செய்தி வர வேண்டும் என நியமித்து செய்வதும் இல்லை. கண்டிப்பாக நான் செய்யணும் செய்யணும்னு சொல்லி அப்படி ஒரு நியமமாக வச்சு செய்கிறதும் கிடையாது. இல்லை நான் இனி ஞானத்தை நான் நிட்டே கூடியாச்சு, இனி மற்றதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினச்சி அதை விடுறதும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர்களை அறியாமல் அவை தாமே நீங்கும். அவங்களே அறியாமல் அது எப்படி தூக்கத்தில் நம்ம கையில் உள்ள பொருள் எப்படி நம்மளையே அறியாமல் அது கீழே விழுது இல்லையா, அதை மாதிரின்னு ஓமை காட்டுறாங்க. ஸோ அவர்களை அறியாமல் அவை தாமே நீங்கும் என்பது கருத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்பொரு நிலையில் உயிருக்கு அவ்வின்ப நுகர்ச்சி ஒன்றே உண்டு என்பது இங்கே வந்து கூறப்பட்டதாக நமக்கு வந்து எடுத்து காட்டுறாங்க மாஸ்டர்ஸ். இதுதான் வந்து நமக்கு இந்த அதாவது சீவன் முத்தர்கள் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த நிலை அல்லது அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவங்க அந்த உறங்குபவன் கைப்பொருள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க masters. Yes masters, thank you masters.